MomMom Kids.
காய்கறிகளின் பெயர்கள் தமிழில். சுரைக்காய், பாட்டில் கார்ட். அவரைக்காய், பிராட் பீன்ஸ். தக்காளி, டொமேட்டோ. வெங்காயம், ஆனியன். குடைமிளகாய், கேப்சிகம். கத்தரிக்காய், எக்பிளான்ட். மஞ்சள் முள்ளங்கி, கேரட். பூசணிக்காய், பம்கின். சீமைச் சுரைக்காய், சுச்சினி. பச்சை மிளகாய், கிரீன் சில்லி. புடலங்காய், ஸ்னேக் கார்ட். பாகற்காய், பிட்டர் கார்ட். வெண்டைக்காய், லேடிஸ் ஃபிங்கர். முள்ளங்கி, ரேடிஷ். இஞ்சி, ஜிஞ்சர். உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோஸ். பீன்ஸ், பீன்ஸ். பச்சை பூக்கோசு, ப்ரொக்கோலி. பீட்ரூட், பீட்ரூட். வெள்ளரிக்காய், குக்கும்பர். கொத்தமல்லி, சிலாண்ட்ரோ. பூக்கோசு, காலிஃப்ளவர். கொத்தவரங்காய், கிளஸ்டர் பீன். சேப்பக்கிழங்கு, கொலோகேசியா. மக்காச்சோளம், கார்ன். கறிவேப்பிலை, கரி லீவ். வெள்ளைப்பூண்டு, கார்லிக். நெல்லிக்காய், கூஸ்பெர்ரி. காளான், மஷ்ரூம்.
Please like, share and subscribe.